Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இனி நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அநேக நேரத்துல கிறிஸ்தவங்களாகிய நம்ம வந்து உணர்ச்சியால முடிவெடுக்கிறோமா, இல்லாட்டினா ஆவியினால் வழி நடத்தப்பட்டு முடிவெடுக்கிறோமா? இந்த ரெண்டு கேள்விகளை நம்ம வந்து எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நம்மளை நம்மளே கேட்டுக்கணும். அதை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா வந்து நம்ம வந்து கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்ம வந்து எப்பயுமே ஆவியானவரால வழி நடத்தப்பட்டு holy spirit நம்மளை எப்படி லீட் பண்றாரோ அப்படிதான் நம்ம வந்து முடிவெடுக்கணும்.
ஆவியால
நம்ம எமோஷன்ஸ்க்கு வந்து இடம் கொடுத்துட்டோம், உணர்ச்சிகளுக்கு முடிவெடுத்துட்டோம் அப்படின்னாலே 90%, 90 இல்லை 99% வந்து நம்ம தவறான முடிவு தான் எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நான் உலகத்துல உள்ளவங்க வந்து எப்பயுமே வந்து எமோஷன்ஸ்ல தான் மேக்சிமம் முடிவெடுப்பாங்க. ஆனா நம்ம ஆவிக்குரியவர்களா இருக்க நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து நிதானிச்சு பார்க்கணும். நம்ம எமோஷன்ஸ்ல முடிவெடுக்கிறோமா, ஆவியில வந்து முடிவெடுக்கிறோமா அப்படின்னு. ஆவியில முடிவெடுக்கிறப்ப சில பின் விளைவுகள் நம்ம சந்திக்க தான் செய்வோம். ஆண்டவருக்காக நம்ம சில நேரம் நிறைய பின் விளைவுகள் ஆக தான் செய்யும், நிறைய கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுதான் ஆவோம். ஆனாலும் அதுதான் ஆண்டவருடைய பார்வையில பிரியமா இருக்கும். எப்பயுமே வந்து மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அது முடிவோ மரண வழிகள்.
வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
அதுதான் அந்த எமோஷன்ஸ்ல நமக்கு வந்து பாக்குறப்ப எல்லாம் கரெக்டா தெரியும். ஆனா பாத்தீங்கன்னா அது முடிவோ வந்து மரண வழிகளை நம்ம போய்
நிறைய நேரம் வந்து நான் அந்த அந்த நேரத்துல நான் எனக்கே தெரியல, என்ன அறியாம நான் எடுத்துட்டேன், என்ன அறியாம நான் அந்த முடிவு எடுத்துட்டேன். இதுதான் வந்து நிறைய தப்பு பண்றவங்க எல்லாம் வந்து சொல்ற பதிலே வந்து இதுதான்.
உம்
எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த எமோஷன்ல நான் எடுத்துட்டேன், அவங்க என்ன சொன்னோன்னா அந்த வெறியில அந்த ஒரு உணர்ச்சியில நான் இது பண்ணிட்டேன். அப்படிதான் வந்து எல்லாருமே வந்து நிறைய நேரம் சொல்லிருப்பாங்க.
உம்
நீங்களே கூட கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல நம்மளே கூட ஒரு சில நேரம் நம்ம அந்த மாதிரி எடுத்திருக்கலாம் முயற்சிகளும்.
இப்ப அந்த மரண வழிகள்னு சொல்ல தான் ஞாபகம். இப்போ ரீசெண்டா ஒரு 1 மந்த் இருக்கும். அப்ப வந்து ஒரு ஒரு சகோதரி சொன்னதுதான். அவங்க ஊர்ல வந்து ஏதோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், 9th படிக்கிற பையன் தான். அவன் வீட்டுக்கு வந்திருக்கான். வீட்டுக்கு வந்திருக்க நேரம் அவங்க வீட்டுல யாருமே இல்லை, வீடு பூட்டி கிடந்திருக்கு. அப்ப வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்திருக்கான், யாருமே வரல. அதனால வந்து அவன் கோபத்துல என்ன பண்ணிட்டான்னா சூசைட் பண்ணிட்டான். மேபி அதை பிளாக்மெயில் பண்றதுக்காக கூட அவன் பண்ணியிருக்கலாம். அவன் வந்து அது எமோஷன்ல எடுத்த ஒரு முடிவு.
சின்ன பையன்.
9th படிக்கிற பையன். பாருங்க, அப்ப மனுஷன் நம்ம எமோஷன்ல எடுக்கிற, அவன் கடைசியில இறந்துட்டான். அவனை ஹாஸ்பிட்டல் 2-3 நாள் வச்சு பார்த்தாங்க, அவனுக்கு எதுவும் இது பண்ண முடியல, அவன் இறந்துட்டான். அப்ப இது எவ்வளோ ஒரு பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு செம்மையா தோன்ற வழி உண்டு, அந்த முடிவோ மரண வழி. எமோஷன்ல நம்ம எடுக்கிற ஒரு அது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட அது நம்ம மரணத்துக்கே கொண்டு போய் விடுன்றது எவ்வளோ இதா இருக்கு.
இதே நம்ம வந்து அந்த பிள்ளைகளை நம்ம ஆண்டவருடைய, அது வந்து கிறிஸ்தவ பிள்ளைங்க இல்ல இருந்தாலும் நான் சொல்றேன், ஆனா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு சொல்லி கொடுக்கணும்னு நான் சொல்றேன்.
ஏன்னா இந்த ஜெனரேஷன் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
எமோஷன்ல எடுக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எமோஷனா ரியாக்ட் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. சின்ன சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க. அப்ப முன்னாடி ஒரு காலத்துலலாம் சூசைடு அப்படின்னாலே என்னன்னே தெரியாது, சூசைட்னா எப்படி பண்ணணும் கூட தெரியாது, அந்த மாதிரி ஒரு காலம். ஆனா இப்போ பிள்ளைங்க 7th படிக்கிற பிள்ளைங்க, 9th படிக்கிற பிள்ளைங்க இப்படியெல்லாம் வந்து எமோஷனா வந்து முடிவெடுக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களே எப்படின்னா பெரியவங்க வந்து எந்த அளவுக்கு எமோஷன்ல முடிவெடுக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்மளும் இந்த நாலேஜ் நமக்கு நல்லா இருக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கும், முக்கியமா நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம வந்து அதை சொல்லி தரணும்.
இப்ப ஆவியினால நடத்தப்படுறவங்க வந்து முடிவு எப்படி எடுப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம ஆவியினால் நம்ம நடத்தப்படுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து இவங்களெல்லாம் விட்டு விலகுங்க, அவங்க விலகக்கூடிய அந்த நபர்கள், பர்டிகுலர் ஒரு நபர் இல்லைன்னா ஒரு இடம், ஒரு ஊர், இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ, இப்போதைக்கு நமக்கு இந்த சர்க்கிளை விட்டு நீ வெளியே வாப்பா, இதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் போது உடனே ஓகே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிஞ்சு அவங்கள விட்டு விலகுறது வந்து ஆவியினால் நடத்தப்படுறாங்க. ஒரு சில நேரம் நம்ம நினைப்போம் ஆண்டவர் வந்து ஒரு சின்ன பிரச்சனையே அந்த பர்டிகுலர் அந்த சர்க்கிள் இருந்தா வருது நல்லா தெரியும். ஆனா நம்ம எமோஷனல் நடத்தலாம், ஐயோ இவங்களை விட்டுட்டு நம்ம எப்படி வர, ஆமா ரொம்ப ஐயோ, எப்படி என்னால இருக்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாதுன்னா அந்த பிரச்சனை அந்த இடத்துலதான் இருக்கும்.
ஆனா எமோஷன்னா நம்ம அட்டாச் ஆயிருப்போம் அவங்களோட.
நம்ம விலகுனா மட்டும் தான் அந்த பிரச்சனை நம்ம இதாகும். ஆவியானவர் வந்து ஒரு சில நேரம் ஆவியெல்லாம் நடத்தப்படுறவங்க உடனே ஆவியானவர் சொன்னா அதை கணிச்சு ஒரு சில நேரம் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் அந்த ஸ்டெப்பை வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் ஆண்டவர் வந்து அந்த பிற்காலத்து அந்த ஆசீர்வாதத்தை வந்து பார்க்க முடியும். ஆண்டவர் வந்து ஐயோ ஒருத்தவங்களை இப்படி எடுத்துட்டாங்கன்னா ஏசப்பா வந்து என்ன எடுத்துட்டாரு அப்படி கிடையாது. ஆண்டவர் அநேகர் 100 மடங்கு 1000 மடங்கு கூட ஆண்டவர் நமக்கு வந்து அதுக்கடுத்து ஆசீர்வாதம் வந்து நமக்கு வந்து வரும். அதனால வந்து நீங்க ஆவினால் நடத்தப்படணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, நீங்க ஆவினால் நடத்தப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஆண்டவர் ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல உள்ளவங்களா இருக்கலாம், இவங்களெல்லாம் விட்டு நீங்க விலகுன்னு சொன்னா உடனே நம்ம வந்து அதை கீழ்ப்படிஞ்சு நம்ம செய்யணும்.
ஒரு வசனம் படிக்கலாம். மத்தேயு 19:29. என் நாமத்தை நிமித்தம் வீட்டையாவது சகோதரராவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். பொதுவா பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆசீர்வாதமே வந்தாலும் சரி, இல்ல ஒரு நபர்கள்னாலும் சரி, கொஞ்ச நாள் நம்ம பழகும் போது இல்ல வருஷ எமோஷன்ஸா ரொம்ப அட்டாச் ஆயிருவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற வீடு, சில நேரம் ஆண்டவர் நம்ம ஒரு வீடுனா கூட அந்த எமோஷன்ஸ் வந்து அதிகமா இருக்கும்.
<laughs> ஆமா.
இப்போ ஒரு வீட்டை விட்டு காலி பண்றோம் அப்படின்னாலும், இல்ல ஆண்டவருக்காக நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும், அந்த இப்போ ஒரு ஊர் விட்டு நம்ம போறோம், இல்ல ஒரு வீட்டை விட்டு போனா அந்த இடத்துல வந்து நிறைய எமோஷன்ஸ் வந்து அட்டாச் ஆயிருக்கும். ஐயோ இதை விடணுமா விடணுமா அப்படின்ற மாதிரி. ஆனா அப்படி கிடையாது. ஆண்டவர் நாமத்துக்காக நீங்க அதை விடும்போது, இல்ல ஆண்டவர் சொல்லி இல்ல இது உனக்கு வேண்டாம் இதை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி நம்ம விடும்போது நிச்சயமா ஆண்டவர் வந்து நூறத்தனியா வந்து நமக்கு பலன் தருவார். நித்திய ஜீவன். இன்னொரு இதுல இருக்கும். இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையா ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
மறுமையிலும் உங்களுக்கு நூறத்தனை ஆசீர்வாதம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஆண்டவர் வந்து ஆசீர்வாதம் தருவார். ஆனா அது அந்த டைம் நமக்கு ஒரு பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். அப்படி சில நேரம் ஆண்டவர் முன்னாடிலாம் சில நேரங்கள்ல யாரையாவது விட்டு வெளியே வரணும், ஏதாவது ஒரு அக்காவோ யாரோ ஒருத்தவங்க நல்லா பழகிட்டு இருந்திருப்பாங்க பக்கத்துல யாராச்சும். ஆனா ஆண்டவர் வந்து நம்ம வந்து ஆண்டவர் வந்து ஏதோ ஒரு பவுண்டரி வச்சுக்கணும், இல்ல வந்து அவங்களுடைய மைண்ட் செட்டை நமக்கு ரிவீல் பண்றப்ப நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆண்டவர் இத்தனை வருஷம் நம்ம பழகிருக்கோமே, ஆனா வந்து இப்ப வந்து இது பண்றாரு. ஆனா அது ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸா இருந்தாலுமே ஆண்டவருடைய வாய்ஸ்க்கு நம்ம லிசன் பண்ணி நம்ம அதை உணர்ச்சி எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்க கூடாது எப்பயுமே. ஏன்னா நம்ம வந்து எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காம இருக்கும்போது மட்டும் தான் கரெக்டான முடிவு எடுக்க முடியும். அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா இதுவும் அப்படிதான். எமோஷன்ஸ்க்கு நீங்க இடம் கொடுக்காம ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தா மட்டும்தான் பிசாசுடைய சத்தம் என்ன, ஆண்டவருடைய சத்தம் என்ன, ஈவன் ஃப்ரம் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ட இருந்து நீங்க வந்து அறிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆண்டவர் வந்து அன்னைக்கு அந்த பேதுருவை பார்த்து சொல்லுவாரு, அப்பா எப்போ சாத்தானே நீ வந்து தேவனுக்கு ஏற்ற சிந்திக்காம மனுஷங்க.
கேட்ட சிந்திக்காமல் மனுஷனு கேட்ட.
ஆக்சுவலி பேதுரு வந்து நல்ல விஷயமா அந்த நேரத்துல பார்த்தோம்னா அவரு ஏசப்பாக்காக அவர் வந்து நல்ல விஷயம் சொன்ன தான் இருக்கும். ஆண்டவரே நீங்க வந்து இப்படிலாம் பாடுபடக்கூடாது, ஐயோ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அது வந்து ஒரு பாசமா நமக்கு சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் அந்த நேரத்துல எமோஷன்ஸ்க்கு வந்து இடம் கொடுத்திருந்தான்னு வைங்களேன், உணர்ச்சிக்கு இடம் கொடுத்திருந்தாருன்னா அவர் சிலுவைக்கே ஏறி இருக்கும்.
ஆண்டவர் அப்ப ஐயோ என் மகன் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காரு அப்படின்னு ரெண்டு தடி தடி கொடுத்திருந்தாருன்னா அந்நேரம் வந்து அவர் ஒரு படி இறங்கிட்டாருன்னு அர்த்தம் அந்த இடத்துல. ஆண்டவர் வந்து அந்த ஒரு ஒரு பாசத்துல வர்றதான அந்த ஒரு எமோஷனையும் கூட ஆண்டவர் வந்து கண்டுபிடிச்சு, அந்த க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கதான அந்த எமோஷன்ஸை கூட ஆண்டவர் கண்டுபிடிச்சு ஆண்டவர் உடனே அதட்டினாரு.
ஏன்னா எமோஷன்ஸ் மூலமா தான் பிசாசு அதிக நேரம் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவான். இப்போ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸே இப்ப நீங்க ஆண்டவர் உங்களை ஒரு முடிவு எடுக்க சொல்றாரு, 100% உங்களுக்கு அது தெளிவா தெரியுது. ஆனா உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே உங்களை எமோஷனா அந்த எமோஷன்ஸ்ல வந்து அட்டாக் பண்றாங்க. அதாவது இல்ல நீ இப்படி செய்யாத, நீ செஞ்சேன்னா நாங்க எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ போயிட்டேன்னா நான் என்ன பண்ணேன்?
இப்போ ஒரு ஊழியத்துக்கே நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே வந்து உங்களை பயங்கரமா அவங்க வந்து வார்த்தையினால உணர்ச்சியினால இது பண்றாங்க. இவன் உங்க அம்மாவே வச்சுக்கோங்களேன், உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ உங்க கூட பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தவங்க இப்படி இது பண்ணாங்கன்னா நீங்க மட்டும் உணர்ச்சியால வழி நடத்தப்பட்டீங்கன்னா ஈஸியா நீங்க விழுந்துருவீங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது பிசாசுக்கு வந்து மொத்த பிளானையும் சொதப்புறதுக்கு. ஆனா நீங்க ஆவினால வழி நடத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கணிக்க முடியும், இல்ல இது வந்து பிசாசு வந்து உண்டு பண்ற ஒரு தடை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க ஆவினால அப்ப நீங்க நினைக்கலாம், அப்ப நான் எல்லாரையும் என் வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் சங்கடப்படுத்தி தான் அதை நான் செய்யணுமா? கிடையாது. ஆவினால நீங்க வழி நடத்தப்பட்டீங்கன்னா வீட்டுல உள்ள எல்லா நபரையுமே ஆண்டவர் வழி நடத்துவார். அவங்களே ஒரு காலத்துல புரிஞ்சு கொள்வாங்க. ஓகே, இதுதான் வந்து இவனுடைய லைஃப், இதுதான் இவனை குறிச்சு ஆண்டவர் வச்சிருக்க திட்டம் அப்படின்னு ஒரு நாள் அவங்களே புரிஞ்சு கொள்வாங்க.
திட்டம்.
புரிஞ்சு கொண்டு அவங்களுடைய நீங்க அந்த முடிவு எடுக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து கட்டளையிடுவார். ஆனா நீங்க எமோஷன்ல முடிவு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து கண்டிப்பா நல்ல முடிவா இருக்காது. அது வந்து நல்ல முடிவாவே எப்பயுமே இருக்காது. அதனால எப்பயுமே ஆவினால வழி நடத்தப்படுறீங்களா அப்படின்றதையும் பார்க்கணும்.
மூணாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம எமோஷன்ல வந்து நம்ம எப்பயுமே வந்து நம்ம எமோஷனை பேஸ் பண்ணியே நம்ம முடிவெடுக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து வளரவே முடியாது. அது வளர்ந்த மாதிரி இருக்கும், ஆனா அது வளர்ச்சியே கிடையாது. அது வளர்ச்சியே கிடையாது. நம்ம ஆவி ஆண்டவர் அதான் சொல்றான், ஆவிக்குரிய ஆவினாலே நிதானிப்பான், அவன் ஆவினாலே பிறந்திருக்கான்னு தான் சொல்லியிருக்காரு ஆண்டவர். வந்து அவங்க எல்லாம் எல்லாத்தையுமே அப்ப அவங்க என்னுடைய யோசனை, சிந்தனை, பார்வை, அடுத்தவங்களை பாக்குற விதம் கூட நம்ம ஆவிக்குரிய இதுலதான் நம்ம ரீதியில தான் பார்க்கணும். அப்போ நம்ம வந்து நம்ம எமோஷன்ஸ் முடிவு எடுக்கும்போது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து நம்மளால முன்னேறவே முடியாது. நம்ம என்னதான் ஆண்டவரே என் ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன முன்னேத்துக்க முன்னேத்துக்க முன்னேத்துக்க, நான் இத்தனை வருஷம், நம்ம 10 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் இன்னும் நம்ம எமோஷன்ஸ்ல முன்னேறல, எமோஷன்ஸ்ல தான் நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம முடிவுகள்லாம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில மொதப்படியே எடுத்து வைக்கலன்னு தான் அர்த்தம்.
அதுக்கடுத்து நான்காவதா பாத்தீங்க அப்படின்னா, நீங்க எமோஷன்லயே நீங்க உங்க உணர்ச்சியிலே நீங்க முடிவெடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல ஆண்டவருடைய திட்டமே உங்க வாழ்க்கையில சொதப்பிடும். ஆண்டவர் தர்ற ஆசீர்வாதமே கூட நீங்க வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் சில நேரம் வரும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா ஆண்டவர் வந்து சவுல வந்து ஆண்டவர் ராஜாவாக்குனார். அப்ப ராஜா ஆக்கும் போது சொன்னாரு, அமலேக்கரை வந்து முழுசா வந்து அழிச்சிடணும்.
மொத்தமா அழைச்சிரு
ஏன்னா அமலேக்கரை வந்து ஆண்டவருக்கு முழு எதிரி. அப்ப வந்து நீ முழுசா அழிச்சுனா தான் வந்து சவுலுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், அந்த அசைன்மெண்ட்டை வந்து அவர் கண்டிப்பா நிறைவேற்றி தான் ஆகணும்.
டாஸ்க்.
ஆனா அவர் வந்து போயிட்டு வரப்ப சொல்லுவாரு, அவர் எமோஷனுக்கு இடம் கொடுத்துருவாரு. அப்ப வந்து ஜனங்கள் வந்து இப்படிலாம் சொன்னாங்க, ஜனங்கள் வந்து இந்த மாதிரி முதல் தரமான ஆடுகள்லாம் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கலாம், நல்லா இருக்கு அப்படின்னு.
நல்லா இருக்கு, நல்லா
ஆண்டவர் ஒரு பக்கம் வழி நடத்துறாரு, நீ வந்து அதுல எத்தையுமே உயிரோட வைக்க கூடாது, எல்லாத்தையுமே நீ அழிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. இதான் ஆவியில வழி நடத்தப்படுறது. ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இல்ல ஆண்டவர் மட்டும் என்கிட்ட நல்லா சத்தமா பேசினாரு வைங்களேன், ஆடிபிளா பேசினாரு வைங்களேன், நான் அப்படியே கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்ல அப்படி கிடையாது. ஆண்டவர் சத்தமாவே பேசினாலுமே இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது.
மோசனாலுமே இன்னைக்கு வந்து கீழ்ப்படிது.
அப்ப பாத்துக்கோங்க, சவுல பாத்துக்கோங்க, ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா சொல்றாரு, இல்ல ஆண்டவரே டைரக்டா சொல்லிருக்கலாம். ஆண்டவர் அவருக்கு அவருடைய அசைன்மெண்ட் கரெக்டா தெரியும். அமலேக்கரை சுத்தமா அழிச்சிடணும், இதுதான் வந்து ஆண்டவர் தந்த அசைன்மெண்ட். மக்கள் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இந்த எமோஷனுக்குலாம் நம்ம இது இடம் கொடுக்க கூடாது அப்படின்றது அவருக்கு தெரியும். ஆனா அவர் எமோஷனுக்கு இடம் கொடுத்தனால ஆண்டவர் அன்னைக்கே சொல்றாரு, ராஜ்யபாரம் இவன் கையில இருந்து போயிருச்சு. ஆண்டவர் தான் அவரை ராஜாவாக்குனாரு, முதல் ராஜா, அதுவும் அவர் தான் முதல் ராஜா.
ஆமா, மனஸ்தாபப்பட்டேன் அப்படின்னு.
சவுல ராஜாவாக்குனக்காக நான் மனஸ்தாபப்பட்டேன் அப்படின்னு வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் சொல்லுவார். அப்படிங்கிறப்ப நீங்க எமோஷன்ல மட்டும் முடிவெடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், அது கண்டிப்பா ஆண்டவருடைய டைரக்ஷனே உங்க லைஃப்ல போயிரும். கடைசியில ஆண்டவரே எதுக்குடா இவங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தோம் அப்படின்னு நம்மளை பார்த்து ஆண்டவரே மனஸ்தாபப்படுற அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்க ஆரம்பிச்சிருவோம். முக்கியமா ராஜான்றது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளவு பெரிய ஒரு பதவி. அதையவே ஆண்டவர் வந்து முதல் ராஜா.
அது முதல் ராஜா.
உங்க குடும்பத்திலே நீங்க தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இல்ல உங்க குடும்பத்திலே நீங்க தான் முதல் முறையா ஏதோ ஒரு சாதனை படைக்கிறீங்க, முதல் முறையா ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் போறீங்க, இல்ல முதல் முறையா ஏதோ ஒரு விஷயம் ஆண்டவர் உங்களை பெரிய லெவல்ல ஆசீர்வதிக்கிறார். அப்ப அது வந்து ஆண்டவர் தந்த ஒரு ஆசீர்வாதம். அதெல்லாம் தர்றாரு அப்படின்னா ஆண்டவர் ஏதோ ஒரு அசைன்மெண்டோட தான் தருவார். ஏதோ ஆண்டவர் உங்களை செய்ய சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா நீங்க அந்த இதுல வந்து சொல்லியிருப்பீங்க, ஆண்டவரே எனக்கு மட்டும் இதை தந்தீங்கன்னா நான் நிச்சயமா உங்களுக்கு தருவேன்
நான் என் முழு குடும்பத்தையும் இல்ல சரி இல்ல நான் என் முழு ஊரையும் நான் ரட்சிப்புக்குள்ள நடத்துவேன்.
அதை சொல்லி நீங்க அந்த ஆசீர்வாதத்தை வாங்கியிருப்பீங்க. ஆனா அந்த அசைன்மெண்ட்டை நீங்க கரெக்டா செஞ்சீங்களான்னு பார்க்கணும். அந்த ராஜாவாகி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உணர்ச்சியால முடிவு எடுக்கக்கூடாது. உணர்ச்சியால முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் அந்த பதவி பறிக்கப்படும். முக்கியமா ஆண்டவரும் மனஸ்தாபப்படுவார் நம்மள வாழ்க்கையை பார்த்து. அந்த அளவுக்கு இதாயிடும். கடைசி
அதுக்கடுத்து சவுல் ராஜா அவருடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம்னு ஆண்டவர் வந்து வந்தாரா கொடுத்தாரா அப்படின்லாம் இல்ல. அதுக்கடுத்து அவங்களுடைய இல்ல.
ஆண்டவர் அதுக்கடுத்து அவர்கிட்ட பேசக்கூட இல்லை. ஒரு சொப்பனத்தினாலயோ ஒரு தரிசனத்தினாலயோ எதுலயுமே ஆண்டவர் பேசவே இல்லை. ஒன்னே ஒண்ணு, இந்த ஒரு விஷயம்தான். உணர்ச்சியால அவர் முடிவெடுத்துட்டார். ஆவியில முடிவெடுக்காம உணர்ச்சியால முடிவெடுத்துட்டார். அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கான்செப்ட். இந்த கான்செப்டை வந்து நம்ம எப்பயுமே மறந்துடவே கூடாது.
அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய உணர்ச்சியின் முடிவும் சரி நம்மளுடைய ஆவியின் முடிவும் சரி ரெண்டுமே வித்தியாசமானதான். ஆண்டவர் பரிசுத்தாவியான நம்ம ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல அப்படின்ட்டாரு. அப்ப நம்ம ஒரு யோசனை நம்ம யோசித்தோம் அப்படின்னா, நம்ம இப்ப நல்லா யோசிக்கிறோம்னு வைங்களேன், நம்ம உணர்ச்சியாலதான் நம்ம யோசிப்போம்.
ம்.
நம்ம எப்பயுமே இங்க பாக்குற ஒண்ணு, நடந்த ஒண்ணு, கேட்ட ஒண்ணு, இதெல்லாமே நம்ம உணர்ச்சியால இன்னைக்கு நம்ம நடக்கிற நம்மளுடைய இதனாலதான் நம்ம யோசிப்போம்.
ம். ம்.
ஆண்டவர் வந்து அப்படி யோசிக்க மாட்டார், அவர் ஆவியினால எப்பயுமே யோசிப்பார். அப்பதான் அதனாலதான் நம்ம எப்பயுமே உணர்ச்சியில இருக்கிறனாலதான் ஆவியானவர் துணை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு.
ம்.
ஆவியானவர்கிட்ட கேட்டு கேட்டு ஆவியில முடிவெடுக்க, ஏன்னா நம்மளால ஆவியில சுயமா முடிவெடுக்க முடியாது, அதுக்குதான் ஆவியானவர் துணை கொடுத்திருக்காரு.
ம்.
அப்போ நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்மளுடைய நினைவும் ஆண்டவருடைய நினைவும் வித்தியாசம். அப்ப நம்ம ஆண்டவரால் நம்ம வழி நடத்தப்படணும், ஆண்டவருடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும், நான் ஆவினால முடிவெடுக்கணும்னா ஆவியானவர்கிட்ட கேட்கணும். ஆவியானவரே இது என்னுடைய முடிவு, கண்டிப்பா இதுக்கும் வித்தியாசமா தான் இருக்கும் தெரியும், உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டையும் கேட்டு ரெண்டுல எது பெஸ்டா இருக்கோ அதை செய்யக்கூடாது.
ம்.
எது ஆவியானவர் சொல்றாங்களோ அத, எது ஆவியில சொல்றாங்களோ அதை தான் நம்ம எடுக்கணும். நீங்க நிறைய நேரம் ரெண்டுல கம்பேர் பண்ணி ஆண்டவர் சித்தம் நிறைய நேரம் தெரியும், ஆவியானவரும் சொல்லுவாரு எது ஆவியின் முடிவு நல்லா தெரியும், இருந்தாலும் இது ரெண்டுல எது ரொம்ப பெஸ்ட்னு சொல்லி பார்வைக்கு எது பெஸ்ட்டோ அப்பயும் திருப்பி உணர்ச்சியால முடிவெடுக்கும்.
ம்.
இந்த தப்பு வந்து நிறைய நடக்குது கிறிஸ்தவத்துக்குள்ள, ரொம்ப நிறையவே நடக்குது. அதனால வந்து நம்ம ரெண்டு இதுவுமே ரொம்ப வித்தியாசமானது தாட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம முடிவும் ஆண்டவருடைய முடிவும் வேற. அப்போ நம்ம ஆண்டவருடைய முடிவு மட்டும் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற நம்ம நினைச்சிட்டாலே நம்ம ஆவியினால் நடத்தப்படுறோம், உணர்ச்சியால் நடத்தப்படலை அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப உணர்ச்சியால முடிவெடுக்கிற பத்தி பார்த்தோம், ஆவியினால முடிவெடுக்கிற பத்தி பார்த்தோம், இது ரெண்டுல நம்ம எதால முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க.
ம்.
இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.